வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சுன்னா அதை நினச்சி நாங்கள் ரொம்ப கொண்டாடுவோம். அந்த சந்தோஷமான விஷயம் எங்களை வந்து மறக்கடிக்க கூட செய்யும். இதுவே ஒரு கஷ்டத்தை தந்த ஒரு விஷயம், அது இப்போ நடந்த இப்போ ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் நடந்ததாகவும் இருக்கலாம், இல்லை ஏற்கனவே நடந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். அது எங்களை வந்து தினம் அதை நினச்சி கவலைப்பட வைக்கும், இல்லை வந்து ஒரு மன அழுத்தத்துக்கு உளைச்சலுக்கு ஆளாகிற அளவுக்கு அதை கொண்டு போகும். இந்த நம்ம இந்த கவலைகளையும் நம்மளோட பிரச்சனைகளையும் எப்படி நம்ம வந்து கையாளுறது? இப்போது இப்போ பிசிக்கலாக இந்த மூமெண்ட்டில் நடந்த ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை நேற்று நடந்த ஒரு விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதாவது அதுக்கான தீர்வுகளை வந்து அப்பப்பே நம்ம வந்து ஃபிசிக்கலாகவோ லாஜிக்கலாகவோ வந்து நாங்கள் கையாண்டு தான் நாங்கள் ஆகணும். இதுவே ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம், எப்போவோ நடந்த ஒரு விஷயம், எங்கள் மனசுக்குள்ளே அதை உறுத்திக்கிட்டு இருக்குது, எங்களோட இருத்தலியலை, இந்த எக்ஸிஸ்டன்ஸை வந்து அது வந்து பாதிக்குது, எங்களோட வாழ்க்கையை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடிகிற முடியாத அளவுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்குதுன்னா வந்து அதை நாங்களே தான் எங்களுக்கு நாங்களே தான் அதை சரி பண்ணி கொள்ளணும். அப்படி நாங்கள் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இந்த நம்மளோட இந்த கவலைகளுக்கும் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் அடைகிறது? எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு தெளிவுங்கிற ஒரு நிலையை அடைஞ்சால் மட்டும்தான் அந்த கவலைகளையும் அந்த பிரச்சனைகளையும் கையாள முடியும். எப்படி அந்த தெளிவை நாங்கள் அடையலாம்? அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த ஒரு வழி தான் இந்த கலை, இந்த ஆர்ட். இந்த ஆர்ட்டுங்கிற ஒரு விஷயம் எப்படி நமக்கு வந்து நம்மளை சரி பண்ணி கொள்றதுக்கு எப்படி உதவ போகுது? இப்போது நம்மளை ஏதோ ஒரு விஷயம் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்குது, எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நாங்கள் நினச்சி நினச்சி கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் எங்களை நாங்கள் அதை மாற்றிக்கணுமா இருந்தால் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் செயல்படணும். அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு பாட்டை பாடலாம். நமக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, ஒரு ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு பாட்டு, அது எந்த பாட்டாகவும் இருக்கலாம். இப்போ இந்த பாட்டை பாடுறதுக்காக நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கராகவோ நல்லா பாட தெரிஞ்சிருக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு தோன்ற விதத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பாடிட்டு பாடிட்டு போயிடலாம். அது இல்லாட்டி அந்த பாட்டாக பாட முடியாட்டி கூட ஹம்மிங் பண்ணலாம். ஏன் பாட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் இங்கே முக்கியமாக நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடுறதுக்காக போய் பேசுகிறோம். அப்படி பேசும்போது வந்து நமக்கு வந்து அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு ஆறுதலை தருது. அப்படி ஆறுதலை தருதுன்னா வந்து இந்த பாடல்கள் கூட ஏன் ஆறுதல் தர முடியாது?
ஏன்னா அங்கே ஒரு வார்த்தைன்னு ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஒரு வார்த்தை கூட எங்களை வந்து அந்த நேரத்துக்கு நம்மளை நல்லா வச்சுக்குது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு பாட்டை தேர்ந்தெடுத்து அந்த அந்த வார்த்தைகளை எங்களுக்கு நாங்களே சொல்லிக்கொள்ளும் போது ஒரு சுய இரக்கம் ஒரு எங்களுக்குள்ளே எங்கே ஏற்படுது. இன்னொருத்தர் இருந்து தர த தரக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்கள் எங்களுக்கு நாங்களே அதை கொடுத்து கொள்ளும் போது ஒரு சுய பச்சாபதம் வந்து எங்களுக்குள்ள அதை ஏற்படும் போது அந்த நேரத்தில் அந்த கவலைகளை வந்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு, அந்த விஷயத்துலேருந்து தெளிவடைகிறதுக்காக இது அந்த இடத்துல உதவி உதவி செய்ய போகுது. இப்போ அதே நேரம் வந்து இன்னொரு விஷயத்த எப்படி செய்கிறதுன்னு கேட்டால், நம்ம ஏதாவது வரையலாம். ஒரு ஸ்கெட்சாகவோ இல்லை வந்து ஒரு ஒரு பெயிண்டிங்காகவோ இல்லை ஒரு டூட்லாகவோ எப்படி கூட வேணாலும் நமக்கு தோன்றதை வந்து வரைஞ்சிட்டு போயிடலாம். இதுக்காகலாம் வந்து இந்த பாடுறதா இருக்கலாம், வரைகிறதா வரைகிறதா இருக்கலாம். இதுக்காக நாங்கள் ஒரு பிறவி கலைஞர்களாக எல்லாம் இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நமக்கு இது ஒரு வழி அப்படின்றதுனால இப்படியான வழிகளை கூட தேர்ந்தெடுத்து அதில் நாங்கள் பயணிக்கலாம். இதுவும் முடியாதவங்க சில பேர் வந்து டான்ஸ் ஆடினா வந்து அவங்க ரிலாக்ஸ் ஆகுவாங்க அப்படின்றவங்களாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்கள சில பேரோட பேசும்போது. இன்னும் சில பேர் வீடியோ கேம்ஸ் ஆடுவாங்க. சில பேருக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இல்லாட்டி அவங்க ஒரு ஒரு டே டைமில் மற்றவங்க ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரவங்க இருப்பாங்க. இவங்க வந்து சில பேர் வந்து வீடியோ கேம்ஸ் ஆடுவாங்க. சில பேர் வந்து ஒரு மூவிஸோ இல்லாட்டி கார்ட்டூன்ஸோ அனிமேட்டட் மூவிஸோ பார்க்குறத வந்து அவங்க ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்படி வந்து அவங்கவுங்களோட பிரச்சனைகளை கையாளுறதுக்கான வழிமுறைகள் வந்து வேறுபடும். இப்போ இதுவே நாங்கள் தனியாக இருக்கிறோம், எங்களால் வந்து மற்றவங்கள்ட்ட போயிட்டு நம்மளோட கவலைகளை சொல்ல முடியாது, தனிப்பட்ட விஷயமாக இருக்கும்போது இதை நாங்களே தான் அதை தீர்த்துக்கணுன்ற பட்சத்தில் இந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து அவங்களுக்கு வந்து உதவி உதவியாக இருக்கும். இந்த ஆர்ட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் ஏன் நம்ம ஏன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் பொதுவாக நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நம்மளோட கஷ்டம் வந்து எங்களை மீறி இருக்குது, எங்களோட சக்திக்கு மீறியான ஒரு சக்திக்கு மீறி ஒரு விஷயத்து நடக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் முதலாவது நாங்கள் தேடி போகிற ஒரு விஷயம் எதுவாக இருக்கும்னு கேட்டால் சில பேருக்கு கடவுளாக இருக்கும். சில பேர் கடவுளை தேடி போகாத உங்களும் இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் பொதுவாக ஒரு கஷ்டம்னு வரும்போது எங்களை எங்களோட சக்திக்கு மீறி இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் நம்பணும். அந்த சக்தி வந்து எங்களை வந்து அந்த கடவுளுங்கிற ஒரு விஷயம் எங்களை வந்து எங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வை தந்துடாதா அப்படிங்கிறத தான் நாங்கள் சில பேர் வந்து யோசிப்பு யோசித்து நாங்கள் அந்த கடவுளை தேடி போயிடுவோம். சில பேர் பக்தி மார்க்கத்துக்கு போவோம், சில பேர் ஆன்மீகத்துக்கு போவாங்க. இது ஒரு விதமான எஸ்கேபிசம். இந்த கடவுளுங்கிறது ஒரு எஸ்கேபிசம், இந்த பக்திங்கிறது, ஆன்மீகம்ங்கிறது, இதெல்லாமே வந்து இந்த ஆர்ட் இந்த இலக்கியம், எழுத்து, புத்தகங்கள் இதெல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் ஒரு விதமான ஒரு எஸ்கேபிசம் தான். இது ஏன் எஸ்கேபிசம்னு சொல்லி சொல்கிறேன்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து நாங்கள் உணரணும்னு நினைக்கிறோம், ஒன்று வந்து நாங்கள் சரி பண்ணணும்னு நினைக்கிறோம், இல்லை வந்து அந்த சரி பண்ண முடியாத விஷயத்துலேருந்து நாங்கள் விலகி இருக்கணும், அது சரி பண்ண முடியாதுன்னு நமக்கு தெரியும், அதனால் வந்து அதிலேருந்து நாங்கள் விலகி இருக்கணும்னு நாங்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எஸ்கேபிசம்ன்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் தேடிப்போம். இதுவே நாங்கள் வந்து இன்னும் சில பேர் வந்து தவறான வழியை கூட தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது ட்ரக்கு, போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துப்பாங்க. இந்த போதைங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கும் போது அது அந்த நேரத்தில் எங்களோட பிரச்சனைகளை பற்றியோ கவலைகளை பற்றியோ சிந்திக்காத நிலைமையில அது அந்த நேரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அதை வச்சிருந்ததுக்கு என்ன, அது எங்களோட உடலை பாதிக்குது. அதே நேரம் எங்களோட புத்தி, எங்களோட எங்களோட மனசு, எங்களை எங்களை சுற்றி இருக்கிறவங்க, எங்களை சார்ந்து இருக்கிறவங்கள, ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து அந்த நாங்கள் எடுத்துக்கிற அந்த போதைங்கிறது பாதிக்குது. அது ஒரு எஸ்கேபிசம் தான். ஆனால் நான் சொன்ன மற்ற விஷயங்களுக்கும் இதுக்கான என்ன வித்தியாசம்னு கேட்டால், நாங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த எஸ்கேபிசம்ன்றது ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறதா இருந்தால் அது நல்லது. அது எங்களை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு, எங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு, எங்களோட வாழ்க்கையை முன்னேற்ற அளவுக்கான ஒரு எஸ்கேபிசமாக இருந்தால் அது நல்லது. இதுவே எங்களை ஒரு கீழான நிலைக்கு கொண்டு போகிற மாதிரியோ, எங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ, மற்றவங்களையும் அது கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லாமல் இருந்தால் அது நல்லதாக இருக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த எஸ்கேபிசம் வந்து கடவுளாக இருக்கலாம், இல்லை ஒரு கலையாக இருக்கலாம், இலக்கியமாக இருக்கலாம், க்ரியேட்டிவிட்டி கேம்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு நமக்கு இது எதுவுமே முடியலையா ஒரு காலார எங்கேயாவது போய் நடந்துட்டு வரலாம், ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம், இல்லை யாராவது ஒரு ரொம்ப நாள் சந்திக்காத ஒரு நண்பனையோ நண்பியோ போயிட்டு நாங்கள் போயிட்டு சந்திச்சுட்டு வரலாம், சந்தித்து அவங்ககிட்ட போயிட்டு ஏதாவது பேசிட்டு வரலாம். ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த கவலைகள், நமக்குள்ளே இருக்கிற இந்த கவலைகள், நமக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள் வந்து அதை நினச்சி நாங்கள் இப்போ வருந்துறதுங்கிறது உண்மையில நமக்கு பயனளிக்க போகுதா இல்லையா, இந்த கவலைகளுக்கான நம்ம கவலைப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களை எங்களை நாங்களே எங்களை நோக்கி கேள்வி கேட்கறதுக்காக வந்து இந்த மாதிரியான இந்த கலை இந்த கலை வடிவம்ன்றது வந்து எங்களுக்கு உதவி செய்ய போகுது. இந்த இந்த நல்ல விதமான எஸ்கேபிசம்ங்கிறது அந்த இடத்துல உதவி செய்ய போகுது. இப்போ அப்படி இருக்கும்போது இப்படி எங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கான ரியாக்ட் பண்ணுறதை விட்டுட்டு அந்த அந்த ரியாக்ஷனுக்காக கொடுக்கறதுக்கான அந்த டைமை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு விதத்தில் நாங்கள் எங்களோட எங்களை நாங்களே எங்களை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். எங்களை நாங்கள் எப்படி இந்த கவலைகளுக்குள்ளே இருந்து நம்ம நம்ம வெளிவரலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை வந்து அடையிறதுக்கு இந்த வழிமுறைகள் வந்து உங்களுக்கு உதவலாம். நன்றி.